பதினெட்டு சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இனியும் வாழப்போகிறார்கள் அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் சித்த புருஷர்களை பற்றி அவ்வளவு தெளிவாக நாம் விளங்கி கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு சித்தர் பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன அவைகளைப் பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார் நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம் நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும் பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள் புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப் பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது அருளாளர்கள் ஆயிரம் ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன் நூல் உங்களுக்கு வேண்டுமா அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று இன்றைய தினம் தன்னை அறிதல் எப்படி என்ற ஒரு சிறு விஷயத்தை நாம் உற்று நோக்கலாம் கிரேக்கத்தினுடைய ஞானத் தந்தையாகிய விளங்கிய சாக்ரடி சொன்னான் உன்னையே நீ அறிவாய் இது புகழ்பெற்ற வாக்கியமாகும் நோ தை செல்ஃப் என்ற இரண்டு வார்த்தைகள்தான் இந்த உலகத்தையே புரட்டி போட வைத்தது அந்த உன்னையே நீ அறிவாய் என்ற அந்த வாக்கியமானது தமிழகத்து சித்தர்களின் வாழ்வில் சித்தர்களின் நெறிகளில் சித்தர்களின் முறைகளில் தன்னை அறிந்த ஒரு பெரிய பக்குவமான பாடமாக ஞான பாடமாக வழிமுறையாக ஏற்பாடாக வந்துள்ளது தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே நீ ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்று வெண்ணிலா கண்ணியில் வடலூர் வள்ளல் பெருமான் வேண்டுகிறார் இறைவரை வேண்டுகிறார் தன்னை அறிந்து இன்பமுற வேண்டும் என்றால் அது மிகப்பெரிய வித்தை அந்த வித்தை எவ்வளவு சீக்கிரம் சாதாரணம் சொல்லிவிட முடியுமா முடியாது அதனால் தான் பாடுகிறார் அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே சிற்பதம் பொற்பதம் சீரே சிறந்தது சித்தாடுகின்ற திருநாள் பிறந்தது கற்பத நெஞ்ச கரிசு துறந்தது கற்ற பொய் நூல்கள் கனத்தே மறைந்தது இந்த பொய் நூல்களை கற்று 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 மாந்தர்கள் முகமூடிகளாகவே தகர்கிறார்கள் இந்த மாந்தருடைய மாயையான விளையாட்டும் மாயையான விஷயமும் இந்த உலகத்தை இன்று புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன ஞான வழியை யார் அறிவார் ஞானத்தின் திறவுகோலை யார் அறிவார் ஞானம் எங்கே இருக்கிறது எவ்விடத்தில் அது விளைகிறது எந்த தவத்தில் அது நகைக்கும் இன்று அந்த வித்தை அறிவதுதான் தன்னை அறிதலாகும் தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் திருமூலர் சொல்கிறார் தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் என்று சொல்கின்றார் தன்னை அறியும் அறிவே தகுமறிவு பின்னை அறிவெல்லாம் பேயறிவாமை இது திருமூலர் தன்னை அறிகின்ற ஒரு பாடத்திற்கு ஒரு இலக்கணத்திற்கு வழிவகுத்து கொடுக்கிறார் என்னை நன்றாக இறைவன் படைத்தான் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்கிறார் அவரே இந்த பூவலிற்கு வந்தது தமிழ் செய்ய சொல்லித்தான் வந்திருக்கிறார் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் எதற்கு தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே இந்த தமிழ் மொழியில் இந்த தமிழ் வாக்கியத்தில் இந்த தமிழ் சொல்லில் இந்த ஐந்து மண்டலங்களாக இருக்கிற எழுத்து பொருள் சொல் யாப்பு இலக்கணம் அணி என்ற ஐந்து பொருளாக இருக்கிற ஐந்து மண்டலங்களில் இலக்கணமாக பாயிரமாக சிறப்பு நூலாக வெண்பாவாக திருமந்திர வெண்பாவாக வரக்கூடிய மந்திர சொற்களை சொல்லி தமிழ் செய் என்று சொன்னான் ஆக தன்னை அறிதல் என்பது மிகப்பெரிய விஷயம் நீ யார் உன்னுடைய குணம் என்ன உன்னுடைய செயல் என்ன உன்னுடைய பொருள் என்ன நீ எதற்காக வந்தாய் என்ன செய்யப்போகிறாய் எதற்காக வாழ்கிறாய் என்ற ஒரு கேள்விகளை நீ கேட்டுக்கொண்டே போனேனால் நீ தன்னை அறிகின்ற ஒரு வழியையாவது கண்டடைவாய் அது இல்லாமல் ஆணவத்திலும் கண்மத்திலும் மாயையிலும் திருமலக்கட்டிலையும் நீ கட்டுண்டு கிடந்தாயானால் உன்னை அறிய முடியாது கந்தர அலங்காரத்தில் அருளகிநாதர் சொல்கிறார் அழித்து பிறக்க ஓட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிளையர கற்கின்றிலே எரிமூண்டது என்ன விழித்து புகையல பொங்குவன் கூற்று வந்து கழுத்தில் சுருக்கிட்டளுக்கும் என்றோ கவி கற்கின்றதே கவி என்பது இங்கே தன்னை அறியும் அறிவு தன்னை அறியும் அறிவு ஒருவனுக்கு ஏற்பட வேண்டும் என்றால் தமிழ் கற்றாக வேண்டும் தமிழ் கற்றாக வேண்டும் என்றால் அவன் அழித்து அயில்வேலன் கவி என்கிறார் இந்த கவி சித்திரகவி சித்திரகவியில் அது அழிக்கவும் முடியாது திரும்பி அதை சேர்க்கவும் முடியாது அப்படிப்பட்ட நித்தியமான கவி வந்து சித்திரகவி இந்த சித்திரகவித்துவத்தில் கவித்துவத்தில் வல்லவர் அரணிரிநாத சுவாமிகள் அதனால் தான் எழுதுகிறார் அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் அன்பாலுங்கிற வார்த்தை அடிக்கோடிட்டு காண வேண்டிய வார்த்தையாகும் அன்பு எங்கு இருக்கிறதோ அன்பு எங்கு பூக்கிறதோ அன்பு எங்கு விடுகிறதோ அன்பு எங்கு சங்கமமாகிறதோ அந்த இடத்தில் இறைவன் நிச்சயமாக இருக்கின்றான் என்பது எல்லா வேதங்களும் எல்லா சமயங்களிலும் எல்லா பொருட்களிலும் முடிந்த முடிவாகும் ஆக அன்பினும் குடத்தில் அடங்கிடும் கடலே என்கிறார் வள்ளல அன்பினும் எரிய நிலையே என்கிறார் வள்ளலா அன்புருவாய் அமர்ந்த பரசிவமே என்று தன்னை அங்கீகரித்துக் கொள்கிறார் ஆக அன்பு என்பது தெய்வத்திற்கு சோமானது அதையே போப் செயின்ட் ஃப்ரான்சிஸ் அசிசி என்பவன் சொல்கிறான் லவ் இஸ் ஸ்ட்ராங்கர் தென் டெத் மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டுமென்றால் பூரண நீ தெரிந்து கொள் நீ நன்றாக தெரிந்து கொண்டால் உனக்கு மரணம் இல்லை அந்த பூரண அன்பு உன்னிடம் பொழிய வேண்டும் அப்படி பூரண அன்பு பொழிய வேண்டுமென்றால் நீ தன்னைத்தாரே அறிந்து கொள்ளுதல் வேண்டும் எவன் ஒருவன் தன்னைத்தானே அறிந்து கொள்கிறானோ அவனே மனிதன் இந்த வகையில் தன்னை அறிந்து கொள்ளும் அந்த திராணி மிக்கவர்களும் தான் தன்னை அறிந்து கொண்ட அந்த மெய்ஞானிகள்தான் தான் என்ன சொல்கிறார்கள் என்றால் ஞானத்தால் தொழுவார் சிவஞானிகள் ஞானத்தால் தொழுவேன் நான் அல்லேன் நான்குற அகங்காரம் இருக்கின்றட்டிக்கு என்னால் ஞானம் வராது அந்த நான்குற அகங்காரம் போச்சுனா தான் ஞானம் வரும் அதனால் அந்த பாட்டை சொல்கிறார் ஞானத்தால் தொழுவார் சிவஞானிகள் ஞானத்தால் தொழுவேன் நான் அல்லேன் ஞானத்தால் தொழுவார் தொழக்கண்டு ஞானத்தால் தொழுவேன் நானே என்று முடிக்கிறார் ஆக நான்கிற அகங்காரம் இருக்கிற வரைக்கும் நீ கிடையாது நீ என்பது நான் என்பதும் உனக்கு வேற்றுமையால் உண்டானது நான் என்ற அகங்காரம் உழைத்தவன் நீ என்ற அந்த பொருளை பார்க்கவே முடியாது நான் என்பது சிஷ்யன் நீ என்பது குரு ஆக அந்த குருவினுடைய திருவடிகளில் இருந்தால்தான் அந்த நான் என்பது அழிந்தால்தான் அந்த நான் என்பது நீயாகும் பொழுது ஞானியாகிறான் இதுதான் சூட்சமம் நான் நீ என்ற அந்த அருவ உருவ சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் என்ற அந்த முறை எங்கு அத்து ஒளிபடுகிறதோ அங்குதான் கடவுளுடைய திருவடி இருக்கிறது அதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் தன்னை அறியாதவனுக்கு இது விளங்காது தன்னை அறியும் அறிவு பெற்றவனுக்கே இது விளங்கும் தன்னை அறிய அவன் ஒருவன் தவத்தில் முயல வேண்டும் தவம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் காட்டில் போய் தனியாக உட்கார்ந்து ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து தியானம் பண்ணுவதா தவம் அல்ல தவம் என்பது அது கிடையாது ஐம்புல வேட்கை மனம் மெய் மொழி இவற்றால் காம குரோத லோப மத மாச்சரியம் என்ற பஞ்சமா பாதகங்கள் இந்த பஞ்சமா பாதகங்களை நாம் விட வேண்டும் காமத்தை விட முடியவில்லை குரோதத்தை விட முடியவில்லை லோபத்தை விட முடியவில்லை ஆச்சரியத்தை விட முடியவில்லை இந்த பஞ்சமாபாகங்களையும் தினமும் நாம் ஏற்றிக்கொண்டே இருக்கிறோம் நம்முடைய உடலில் என்றுதான் வெடிவது என்றுதான் சூரியன் உதயமாவது என்றுதான் நமக்கு நாமே தெரிந்து கொள்வது அதனால் தான் பெரியவர்கள் சொல்கிறார்கள் இந்த பஞ்சமா பாதகங்களை விட வேண்டும் இந்த பஞ்சமா பாதகங்களை விட்டுவிட்டு நீ தனியாக சத்தியம் நீதி நேர்மை வாய்மை தூய்மை எளிமை கருணை தயவு இவற்றை நீ அழைத்துக் கொண்டேனால் உனக்கு நிச்சயமாக இந்த இறைவனுடைய அம்சம் இறைவனுடைய திருவருள் கைகூடும் உன் உன்னை அறிந்து கொள் நீ யார் என்பதை தெரிந்து கொள் இதைத்தான் பகவான் ரமண மகர்ஷி கூட சொன்னார் நான் யார் என்று கேட்டார் நான் இந்த சடமா இல்லை நான் இந்த உலகமா இல்லை நான் இந்த பொருளா இல்லை நான் இந்த மலையா இல்லை அப்புறம் இந்த நான் யார் தெரியவில்லை அப்ப இந்த நான் இதற்குள் இருப்பவன் யார் இந்த திருடன் யார் அப்படி என்று அவருக்கு அவரே கேட்டுக்கொள்கிறார் அப்ப உனக்குள் இருக்கும் இறைவனுடைய இயல்பு உனக்குள் இருக்கும் இறைவனுடைய இருப்பிடம் உனக்குள் இருக்கக்கூடிய உன்னுடைய ஆத்மீக ஞானம் இவற்றை அறிய வேண்டும் இவற்றை அறியாமல் வீணாக மாயையில் சிக்கி சம்சாரமாகிய சாகரத்தில் நீ வீழ்ந்துவிடக்கூடாது தன்னை அறியும் இன்பம் வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார் தந்திரம் என்றால் என்ன தெரியாது மந்திர தந்திரம் செய்கிறாப்பா மந்திர தந்திரம் செய்கிறாப்பா அப்படின்ட்டு போகாதன்னு சொல்கிறாங்க மந்திரம்னா என்ன தந்திரம்னா என்ன பரிபாஷை அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும் மந்திரம் என்பது சூடு சூரியன் வெப்பம் தந்திரம் என்பது காற்று தகரம் தகர வித்தை ஞானம் வாசியோகம் யோகம் வள்ளல் பெருமான் தகர வித்தைங்க விட்டுவிட்டு இதைத்தான் சொல்கிறார் தந்திரம் என்பது தகர வித்தை இந்த நம்முடைய பிராணனை இறுக்கி பிராணன் அபானன் உதானன் சமானன் கூர்மன் கிரிகரன் தேவதத்தன் தனஞ்செயன் தசவாயுக்களுடைய அம்சம் இந்த தசவாயுக்களுடைய அம்சத்தை தெரிந்து கொள்வதுதான் தன்னை அறிதல் இந்த தசவாயுக்களுடைய நிலைமை என்ன பிராணன் உயிருக்கு உயிராக இருக்கிறது அபானன் உண்ட செறிவை களிமானத்தை அகற்றுகிறது உதானன் உதிரத்திலிருந்து ரத்தத்தையும் சத்தையும் பிரித்து கொடுக்கிறது சமானன் உணவு ஜீரணிக்க வைக்கிறது கூர்மன் கோபத்தை உண்டாக்குகிறது நாகன் பயங்கர கோபத்தை உண்டாக்குகிறது இறுதியாக இருக்கின்ற தனஞ்செயன் என்ற வாயுவானது உன்னுடைய சவத்திற்கு அருகில் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இருந்து உன்னுடைய கிரியைகளையெல்லாம் வினைகளையெல்லாம் முடித்து கொண்டு பின் உன்னுடைய உயிரை ஆயத்தமாக மேரே எடுத்து செல்கின்றது என்று தமிழர்கள் கூறுகிறார்கள் ஆக தசவாயுக்களுடைய பழக்கத்தை நாம் அறிய வேண்டும் தசவாயுக்களுடைய பழக்கத்தை அறிந்து நாடியை அறிந்து கொண்டு எது வாதம் எது பித்தம் எது கபம் என்று மூன்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் வாத நாடியும் கூடாது பித்த நாடியும் அதிகமாகக்கூடாது கபநாடியும் கூடாது வாத நாடி அதிகமானால் வாதநோய் நோய் பித்த நாடி அதிகமானால் பித்த நோய் கபநாடி அதிகமானால் கபநோய் மூன்றும் நோயாக மாறிவிடக்கூடாது மூன்றும் அமிர்தமாக மாற வேண்டும் அந்த அமிர்தமாக மாறுவதற்கு அவர் வழி சொல்கிறார் பூரகம் ரேசகம் கும்பகம் பூரகம் ரேசகம் கும்பகம் இம்மூன்றையும் சரிசமமாக எடுத்து அதை உலாக விட்டாய் என்றால் உனக்கு எல்லாம் நடந்துவிடும் இந்த ரோயே வராது இதற்கு காற்று வித்தை என்று பெயர் இதற்கு தகர வித்தை என்று பெயர் நாடி வழக்கம் அறிந்து செயல்படு என்று திருமூலர் சொல்கிறார் இந்த நாடி வழக்கத்தை நீ அறிந்து செயல்பட வேண்டும் அப்படி அறிந்து செயல்பட்டால்தான் நீ மண்டல வீடுகள் கட்ட முடியும் மண்டல வீடுகள் என்ன மூலாதாரம் முதல் சகசிராரம் வரை உள்ள பகுதி தான் மண்டலம் ஒவ்வொரு மண்டலத்திலும் ஒரு வீடு கட்டுது அந்த வீடு கட்டும் பொழுது மண்டல வீடுகள் கட்டும் பொழுது இந்த தச நாடிகளுடைய சுத்தத்தை நீ அறிய வேண்டும் தன்னை அறிவதற்குள் தனக்குள் இருக்கக்கூடிய எழுபத்தி ஏறாயிரம் நாடி நரம்புகளை அறிய வேண்டும் தனக்குள் இருக்கக்கூடிய மூளை என்ன என்பதை அறிய வேண்டும் தனக்குள் இருக்கக்கூடிய இதய தாமரை அறிய வேண்டும் தனக்குள் இருக்கக்கூடிய உடல் பசி என்கிற உஷ்ணத்தை அறிய வேண்டும் தனக்குள் இருக்கக்கூடிய சிக்கல சுரோனித பைகளான சுப்பிரமணியத்தை அறிய வேண்டும் தனக்குள் இருக்கக்கூடிய குறி என்கிற லிங்கத்தை அறிய வேண்டும் தனக்குள் இருக்கக்கூடிய குதம் என்கிற ஆசன வாயை வேண்டும் அருவாய் கருவாய் இந்த எல்லாவற்றையும் நீ அறிந்த பின்புதான் உனக்கு உன்னுடைய தன்மை புலப்படும் இதனில் தெய்வங்கள் நிம்மதியாக குடிகொண்டு இருக்கின்றன இவற்றில் பல விஷயங்கள் அடங்கி கிடக்கின்றன மக்கள் இவற்றை தெரியாமல் அந்த ரோகத்திலேயே அந்த சம்சார சாகரத்திலே மூழ்கி கிடக்கிறார்கள் தலையில் மூளையும் காதில் சீளையும் கண்ணில் பீழையும் மூக்கில் ஊளையும் நாக்கில் கோளையும் அடங்கியுள்ளன ஆக இவை நவதீப மண்டலம் இவற்றில் இந்த பீழை சீலை கோளை இவையெல்லாம் குற்றம் இவையெல்லாம் இருக்கக்கூடாது இவற்றையெல்லாம் எடுத்துவிட்டு அவற்றையெல்லாம் மாற்றி இந்த இருட்டை மாற்றி ஒளியேற்ற வேண்டும் அதற்குத்தான் நவதீபம் என்று பெயர் இந்த நவகிரகம் என்ற இந்த வஸ்துவில் இந்த கிரக கோளாறுகளினால் ஏற்படக்கூடிய அந்த அழுக்கை எடுத்து நீக்கி அவற்றில் ஒளியேற்ற வேண்டும் அப்பொழுது அந்த பட்டணப் பிரவேசம் என்கிற நவதீப பட்டணப் பிரகாசம் நன்றாக எரியும் அதற்குத்தான் ஞானிகள் சொல்கிறார்கள் அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே புறங்கூறினாரெல்லாம் புல்லென போயினர் எவனொருவன் புறங்கூறி திரிகிறானோ அவன் புல்லாக போ பிறப்பான் என்று வள்ளலாரி சொல்கிறான் புறங்கூறினாரெல்லாம் புல்லாகி போயினர் பொற்படி கீழ்ப்புறம் மீளவும் மேவினர் திரும்ப வந்து சபைக்கு வர்றான் திரும்ப வந்து கூடுறான் எதுக்கு வந்து கூடுறான் எதுக்கு வந்து போகிறான்னு தெரியல புறங்கூறினாரெல்லாம் புல்லென போயினர் பொற்படி கீழ்ப்புறம் மேவும் மேளினர் மரங்கூறினோம் என் செய்கேம் என்றே ஆயினர் வாளியே என்று சொல் வாயினர் ஆயினர் என்று சொல்கிறார் சத்தியஞான சபையன்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் சத்தியஞ்ஞான சபையன்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் நித்திய உலகினில் நிறைய அமுது உண்டனன் நிந்தை உலகினில் சந்தையை விண்டான் தன்னை அறிந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவ நிலையை சொல்கிறார் சத்தியஞ்ஞான சபை என்னுள் கண்டனன் அதான் சத்தியஞான சபை வடலூர் சத்தியஞான சபை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டான் அது சித்தி வளாகம் மேட்டுக்கு போகத்திலிருக்க அமருதும் நித்திய உலகில் நிறையாமது உண்டன அதாவது ஜீவ அமிர்தத்தை நான் உண்கின்றேன் அப்படி என்று அர்த்தம் நிந்தை உலகினில் இந்த உலகம் நிந்தையானது அப்பா இதில் சேராத சந்தை சந்தைக்காடு இது அதில் சேராத இந்த உலகினில் சந்தையை விண்டனன் அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதம் அவருடைய கீர்த்தனையினுடைய ஒரு பகுதி இது ஆக தன்னை அறிந்து இன்பமுறை வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் என்று வெண்ணிலாவே என்று கேட்கும் பொழுது இவையெல்லாம் படிப்படியாக வருகிறது தன்னை அறிவது எப்படி தனக்குள் இருக்கும் இறைவனை அறிவது எப்படி தன்னுள் இருக்கும் யோகத்தை மேற்கொள்வது எப்படி தன்னுள் ஞானத்தை வரவழைத்துக் கொள்வது எப்படி இதெல்லாம் பக்தியில் வராது பூஜையில் வராது புனஸ்காரத்தில் வராது வேத பிரமாணங்களில் வராது உபனிஷத்துக்களில் வராது வாய்ப்பேச்சில் வராது அகங்காரத்தில் வராது ஆணவத்தில் வராது பிறப்பால் வராது இவையெல்லாம் தன்னை அறிந்த ஞானிகளுக்கு வரவேண்டும் என்றால் அவன் கருணை உள்ளவனாக இருக்க வேண்டும் நீதி உள்ளவனாக நிற்க வேண்டும் பொறுமை உள்ளவனாக இருக்க வேண்டும் சத்தியவானாக இருக்க வேண்டும் தயவு உடன் இருக்க வேண்டும் அன்பு கூடுதலாக இருக்க வேண்டும் அற்பிரகாச வள்ளலார் ஒரு இடத்தில் கோடிட்டு காட்டுகிறார் நான் சாதாரணமானவன் தாழ்விலும் தாழ்வானவன் என்னை எப்படி நீ வந்து அடைந்து கொண்டாய் இறைவா என்று அழுகிறார் அதற்கு சொன்னார் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றே நான் ஒன்றுமே பண்ணலை என் நெஞ்சில் கொஞ்சம் ஈரம் இருந்தது கொஞ்சம் அன்பு இருந்தது அவ்வளோதான் என்னுடைய அருள் வாங்கிறதுக்கு அது ரெண்டு போதும் எங்கே ஈரமாக செடி இருக்கோ அங்கே பட்டு போகாது எவனிடத்து இதயத்தில் ஈரம் நிறையா இருக்கோ அவன் பட்டு போக மாட்டான் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என்மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் தானே என்று பாடுகிறார் ஒரு இடத்தில் பாடும்பொழுது தான் எப்படி ஆனேன் என்பதை சொல்கிறார் தன்னை அறிந்தது எப்படி என்று சொல்கிறார் அது தான் திருமூலரும் திரும்ப திரும்ப சொல்கிறார் தெளிவு குருவின் திருமேனி காண்டல் குரு என்பது இந்த இடத்தில் ஆச்சாரியன் ஆனால் ஆச்சாரியன் யார் சித்த வைத்தியத்தில் தமிழ் முறையில் தமிழ் வைத்தியத்தில் குரு என்பது உன்னுடைய சுக்கிலம் குரு என்பது உன்னுடைய உயிர் சத்து தெளிவு குருவின் திருமேனி காண்டல் இந்த சுக்கிலத்தினுடைய வீரியத்தை எவன் ஒருவன் சிந்தித்து செயல்படுத்தி அதை செயல்படுத்துகிறானோ அவன்தான் சுக்கில சோணி சம்பந்தமான அந்த ஜனனத்தை பற்றி அவன் தெரிய வேண்டும் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் அந்த குருவினுடைய திருவாயிலிருந்து வரக்கூடிய அந்த சுக்கில சூரனுடைய சம்பந்தமான அந்த கர்ப்ப வாசனையினுடைய மருந்தான அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் குருவினுடைய திருவுருளை சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும் ஸ்மரணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் அதுதான் தன்னை அறிகின்ற விதையில் ஒரு விதையாகும் இடக்கை வழக்கை இரண்டையும் மாற்றி துதிக்கையால் உண்போர்க்கு சோரவும் வேண்டாம் என்கிறார் இடக்கை வழக்கை என்பது என்ன இடக்கை என்பது இடதுகை கை வழக்கை என்பது வலதுகை அவர் என்ன சொல்கிறார் இடக்கை வழக்கை பூரகம் ரேசகம் என்றதை மாற்றி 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 ஓடிக்கிட்டு இருந்தால் நீ கதை பெறாத சுழிமுனை என்ற அந்த துதிக்கையை நீ உணர வேண்டும் அந்த நடுநாடி உனக்குள் ஓட வேண்டும் அந்த நடுநாடி ஓடும் பொழுது பரிசுத்தமாகும் உடம்பு சுத்தமாகும் எல்லாம் சுத்தமாகும் அதைத்தான் ஒரு இடத்தில் வள்ளல் பெருமான் சொல்வார் நடுநாடி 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 நடராஜ நடராஜ நடுநாடி அது எங்கே ஒன்று போய் வைக்கிறார் பாருங்க சிதம்பரத்தில் ஆடுகின்ற நடராஜ நாடியாக வைக்கிறார் சிதம்பரம் என்பது என்ன சித்து பிளஸ் சிதம்பரம் எவனுடைய மனம் எவனுடைய அறிவு எவனுடைய ஞானம் தன்னை மறந்து இருக்கும் வியாபகத்தால் தனக்கு மேலே சென்று ஆகாய வெளியில் பர்வத வெளியில் ஆனந்த வெளியில் வெளியில் வியோம வெளியில் குடிலை வெளியில் அகண்ட வெளியில் சிதாகாச வழியில் மகாகாச வெளியில் உலாவுகிறதோ அதுதான் பெருவழி அதுதான் சிதம்பர ரகசியம் அந்த சிதம்பர ரகசியத்தை தான் சொல்கிறார் வள்ளல் பெருமா அந்த சிதம்பர ரகசியத்தை சொல்ல வந்தவனுக்கு என்ன சொல்கிறார் தன்னை அறிந்தவனுக்கு இது உண்டாகும் இது லைக்கும் என்றும் சொல்கிறார் சிதம்பர ரகசியத்தை சொல்கிறார் தனக்கு மேல் இருக்கக்கூடிய அருள்வழி ஆனந்தவெளி அண்டவழி பிண்டவழி சிற்பரவழி வியோம வழி குடிலை வழி மகா வழி இத்தனை வழிகளெல்லாம் நமக்குள் இருக்கின்றன இந்த வெளிகளையெல்லாம் எல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் இந்த வெளிகளை அறிந்து அதில் இருக்கக்கூடிய ஆனந்த அனுபவ ரசத்தை நாம் உண்ண வேண்டும் அதை விட்டு விட்டு சம்சாரமாகி இந்த மாயையில் பஞ்சபூதமாகி இந்த உலகமாக பஞ்ச புலன்களாகி இந்த வேட்கையில் பஞ்ச பொறிகளாக இந்த அவஸ்தையில் பஞ்ச ர சப்த ரூப ரச ஸ்கந்த ஸ்பரிச என்ற இந்த பஞ்ச அவஸ்தையில் நம்ம பட்டு மாயக்கூடாது தான் தன்னை அறிய தனக்குள் கேடில்லை தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் என்கிறார் திருக்குறளில் ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லி முடிக்கிறார் வள்ளுவ பெருந்தக புற நீரால் அமையும் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் ஒரே வரி ரொம்ப சிம்பிளாக கேப்ஷன் மாதிரி போட்டு கொடுக்குறாரு உடம்பினுடைய புற வந்து நீர் வச்சு கழிவுவதால் முடியும் அதே மாதிரி அகத்தூய்மை நீ வாய்மையோடு இருந்தால் உனக்கு முடியும் பொய் சொல்லாமல் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அரம்பெற செய்யாமை செய்யாமை நன்று என்கிறார் எதுவும் நீ செய்ய வேண்டியதில்லை தான தர்மம் எதுவும் நீ செய்ய வேண்டியதில்லை பெரிய பூஜை புனஸ்காரம் பக்தி யோகம் கர்மா அது இது என்று செய்து நீ சாக வேண்டியதில்லை பொய்யாமை பொய்யாமை ஆற்றி நரம்பெற செய்யாமை செய்யாமை நன்று என்று சொல்கிறார் ஆக பொய் சொல்லக்கூடாது பொய்யை பொய் பேசுவது கூடாது என்பதை ஆதிகாலத்திலிருந்தே நம்முடைய சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் கை கொண்டு வந்திருக்கிறார்கள் ஆக பொய் சொல்வது தவறு பொய்யில் வரக்கூடாது பொய்யில் மிதக்கக்கூடாது ஆனால் இந்த உலகம் பொய் இந்த உடம்பு பொய் இந்த எண்ணம் பொய் இந்த அகங்காரம் பொய் இந்த ஆணவம் போய் இந்த கர்மம் போய் இந்த மாயை போய் எல்லாம் ஒரு காலத்தில் மறைந்துவிடும் அவன் அவள் அது எனும் மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலர்த்து விழதாம் அது ஒரு காலத்தில் இருந்தது மூவினை என்றால் மூத்த வினை முன்னொரு காலத்தில் இருந்த வினை மூவினை என்று பதம் பிரிக்கிறார்கள் மூவினைமையின் தோற்றிய திதியே அதிலிருந்து வந்ததுதான் ஒடுங்கி பிரளயத்தில் ஒடுங்கி மலத்து உழதாம் இந்த மலமாக வந்து சேர்கிறதாம் அந்தம் ஆதி இதுதான் அந்தம் இதுதான் ஆதி என்று என்பனார் புலவர் புலவர் என்பது இந்த இடத்திற்கு திருவள்ளுவருக்கு பேர் புலவராகும் ஆக நம்முடைய அறிவும் நம்முடைய அன்பும் நம்முடைய பேரறிவும் நம்மளுக்குள் இருக்கும் ஞானமும் சித்திக்க வேண்டும் என்றால் ஒருவன் தன்னைத்தானே அறிந்து கொள்ள வேண்டும் தன்னைத்தானறியின் என்பார்கள் சிவஞானிகள் ஆக தன்னை அறிவதற்கு இது ஒரு தந்திரமாக பயன்படுகிறது தன்னை அறிவதற்கு இது ஒரு வழியாக பயன்படுகிறது இதற்கு மற்றவர்கள் சொல்கின்ற பொருளும் சொல்கிறார்கள் சொல்கின்ற பொருள் நேராக மூலக்கூறுவை போய் அடையாமல் பக்கத்தில் போய் சேருகின்றன பக்கத்தில் போய் சேரும் பொழுது அவன் பக்கத்தை பிடித்துக் கொள்கிறார் கொள்கிறான் மூல லிங்கத்தை பிடிக்க அவனால் முடியவில்லை இதனால் தான் இந்த உலகிலானது பற்றிப்பால பூஜைகளாலும் புனஸ்காரங்களாலும் ஆகமங்களாலும் உபநிஷத்துகளாலும் பல்வேறு விதங்களாக திரிக்கப்பட்டு மாயையால் மறைக்கப்பட்டு ஆணவத்தால் கண்மமாக்கப்பட்டு தன்னுடைய வேகத்தால் அது பட்டு உண்மை பொருளை மறைக்கின்றது சித்த நெறி அப்படியல்ல சித்த நெறி உண்மையானது கசப்பானது ஆனால் மருந்து நோய் தீர வேண்டுமென்றால் மருந்தை உட்கொண்டே ஆக வேண்டும் அதனால் வேறு வழியில்லை உனக்குள் பிறவி நோயை தீர வேண்டும் என்றால் இந்த கசப்பான இந்த தமிழ் மருந்தை இந்த ஜீவ அமிர்தத்தை நீ கண்டிப்பாக உண்ண வேண்டும் அப்படி உண்டாயானால் நீ நித்திய தேகம் பெறுவாய் நித்திய வாழ் பெறுவாய் ஞார தேகம் பெறுவாய் கல்ப தேகம் பெறுவாய் நீ நினைத்தது கைகூடும் சர்வசித்தியும் உனக்கு கிடைக்கும் அஷ்டாங்க யோகமும் கைகூடும் நீ நினைப்பதெல்லாம் உனக்கு நடக்கும் ஆசையால் அல்ல பிரமாணத்தால் ஆசையால் அல்ல அன்பால் அந்த அன்பும் அந்த பேரன்பும் அந்த கருணையும் அந்த பரிவும் அந்த கனியும் அந்த ரசமும் இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் ஒழிய உன்னால் இதை அடைய முடியாது தன்னை அறிகின்ற அறிவு அதுதான் தகும் தகுமறிவு மற்ற பேய் அறிவு பேயாய் திரிந்து பிணம்போல் கிடக்கும் அறிவு அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை அதனால் நாட்டுக்கும் நன்மை இல்லை உனக்கும் நன்மை இல்லை உன்னுடைய நாடி நரம்பு திசுக்கள் எல்லாம் வலிமை பெற வேண்டும் என்றால் உன்னுடைய வாக்கு சுத்தம் பெற வேண்டும் என்றால் உன் மனம் தூய்மையாக வேண்டும் என்றால் உன் இதயம் ஆகாய தாமரை பூக்க வேண்டும் என்றால் உன் உடலில் அமிர்தமாகி அந்த பசியை எடுக்க வேண்டும் என்றால் உன்னுடைய ரத்தம் நாடி நரம்புகள் எல்லாம் தூய்மையாக வேண்டும் என்றால் நீ தன்னை அறிகின்ற திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் தன்னை அறிவதே தவம் தன்னை அறிவதே ஞானம் தன்னை அறிவதே சுத்தம் தன்னை அறிவதே கடவுளுடைய மூலம் ஆகவே எல்லோரும் இந்த வழியில் சென்றால் தன்னை அறியும் அறிவு பெற்றால் ஒருவன் தவத்தில் சிறந்தவனாகிறான் அவனுக்கு ஈடு இடையாக இந்த பதினாலு புவனங்களும் சொல்ல முடியாது அத்தகைய ஒரு பெரும் முயற்சியை இந்த பிரணவ தொலைக்காட்சி நண்பர்கள் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் இன்று முதல் பொய் சொல்லக்கூடாது என்ற ஒரு சிறிய முயற்சியாவது நான் எடுத்துக்கொள்கிறேன் என்ற ஒரு நிலையை நீங்கள் சபதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் பதினெட்டு சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இனியும் வாழப்போகிறார்கள் அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கி கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு சித்தர் பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார் நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம் நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும் பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள் புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப் பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது அருளாளர்கள் ஆயிரம் ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன் நூல் உங்களுக்கு வேண்டுமா அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று